இலங்கை நீதிமன்றத்தின் நீதியரசர் உத்தரவுக்கு இணங்க தோண்டப்பட்ட புதைகுழிகள் தற்போது அடுக்கடுக்காக எழுந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை கண்முன் ஊடகத்திலும் காட்சி ஊடகங்களிலும் பார்க்கின்ற தாய் தமிழ்நாட்டு மக்கள் மௌனமாக இருப்பது ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் இது குறித்து பேசாமலும் இதற்கான நீதியை கோராமலும் கடந்து போவது ஏற்புடையதல்ல என்கிற அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தியாகராய அரங்கில் செம்மணி புதைகுழி என்ன செய்ய போகிறோம் நாம் என்கிற கேள்வியை நாம் முன்வைத்திருந்தோம். அதனுடைய நீட்சியாக, அதனுடைய தொடர்ச்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இணையதளங்களில் உலகளாவிய தமிழர்கள் மத்தியில் இதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகிறோம். ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் கூட இருக்கிற செப்டம்பர் மாதம் கூட இருக்கிற மனித உரிமை ஆணைய கூட்டத்தில் இந்த பிரச்சனையை எழுப்புவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி அதற்கான பூர்வாங்க பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.